அன்பு மக்களே, Aposthala Thirusabaiyilirunthu துமிலன். இடறல் அடையாதிருங்கள். மத்தேயு சுவிசேஷம் 11வது அதிகாரத்தில் 6வது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னிடத்தில் இடறல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானனை குறித்து இந்த இடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார். யோவான் ஸ்நானன் தான் காவலிலே வைக்கப்பட்ட போது தன்னை இயேசு காப்பாற்றுவார், தன்னை ஏரோது இடத்திலிருந்து இயேசு விடுதலை செய்வார் என்று அவருக்குள்ளே சோர்ந்து போய், அவருக்குள்ளே ஒரு இடரல் உண்டாயிற்று, அவருக்குள்ளே ஒரு அவிசுவாசம் உண்டாயிற்று. தன்னை இயேசு ரட்சிப்பார் என்கிற ஒரு நிலையிலே அவர் வருகிறவர் இவர் தான் நீர்தானோ அல்லது வேறொருவர் காத்திருக்க வேண்டுமோ என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இடத்தில் கேட்கும்படிக்கு ஆள் அனுப்புகிறார். இந்த யோவான் ஸ்நானனை பாருங்கள் பிரியமானவர்களே, இவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது தேவ ஆவியானவர் அவர் மீது புறாவை போல இறங்கி வருகிறது, நீ யார் மீது காண்பாயோ அவரே தேவனுடைய குமாரன், அவரே மேசியா, அவரே கிறிஸ்து என்று தேவனாலே சொல்லப்பட்டவராக, தேவனால் சொல்லி அனுப்பப்பட்டவராக அவர் இருந்தார். அவர் இந்த அடையாளங்கள் எல்லாம் கண்ட பின்பு இவர் உம்மாலே நான் ஞானஸ்நானம் பெற வேண்டியதா இருக்க, நீர் என்னிடத்தில் ஞானஸ்நானம் பெற வரலாமா என்றெல்லாம் கேட்டார். இயேசுவே மெய்யான தேவன் என்பதை அவர் விசுவாசித்திருந்தார். அவரே மேசியா, அவரே கிறிஸ்து என்று அவர் விசுவாசித்திருந்தார். ஆனாலும் கூட அவர் காவலிலே வைக்கப்பட்ட போது ஏரோது அவரை கைது செய்து காவலிலே வைத்தார். அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு மனசோர்வு, ஒரு இடரல் அவருக்கு உண்டாகிறது, ஒரு அவிசுவாசம் அவருக்கு உண்டாகிறது. தான் நினைத்தது நடக்கவில்லை, இயேசு தன்னை காப்பாற்றவில்லையே என்று அவர் மிகுந்த சோர்வுக்குள்ளாகி இந்த வார்த்தைகளை கேட்டு அனுப்பினார். அதற்கு இயேசு பதிலாக சொன்னார், குருடர்கள் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுஸ்தமடைகிறார்கள், எல்லாம் சொல்லுகிறார். தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது, என்னிடத்தில் இடரல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே மெய்யான தேவன், சர்வ வல்லவர் என்று நாம் அவரை பின்பற்றுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள் நாம் கஷ்டப்படும்படி, நாம் ஒரு மனஸ்தாபத்துக்குள்ளே போகும்படி ஒரு பாடுகளும் உபத்திரங்களும் நமக்கு வரும்போது, இயேசுவானவர் ஏன் நம்மை இதிலிருந்து வெளியே எடுக்கவில்லை, ஏன் நம்மை ரட்சிக்கவில்லை, ஏன் நம்மை இதிலிருந்து காப்பாற்றவில்லை என்கிற ஒரு மன சோர்வு நிமித்தமாக நமக்கு ஒரு இடரல்கள் வருகிறது. இந்த இடரல், அதனால்தான் கர்த்தர் சொன்னார், என்னிடத்தில் இடரல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொன்னார். அப்பிரியமானவர்களே, நாம் ரோமர் 8:28 வாசிக்கிறோம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அந்த அறிதல் நமக்கு தேவை பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் நடத்துகிறார்.
என்று நாம் முதலாவது அதை அறிய வேண்டும். அதிலே ஒரு வைராக்கியம் உறுதியோடு கூட தான் நாம் கர்த்தரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவராலே கூடாத விஷயம் ஒன்றுமில்லை. அதை நாம் ஆணித்தரமாக நம் மனதிலே பதித்து அவரை நாம் பின்பற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சில பிரச்சனைகள் நிமித்தம், போராட்டங்கள் நிமித்தம், சோர்வுகள் நிமித்தம் நாம் தேவனை நாம் சந்தேகப்பட்டு விடக்கூடாது. தேவன் நம்மோடு இருக்கிறாரா என்று சந்தேகப்பட்டு விடக்கூடாது. நமக்காய் ரத்தம் சிந்தி நமக்காக உயிரை தந்த தேவன் நம்மோடு இல்லாமல் எங்கே போக போகிறார்? நம்மை முடிவு பரியந்தம் நேசிக்கிற தேவன் அவர். ஆனபடினால் தேவனை நாம் சந்தேகப்பட்டு ஒரு இடறலுக்குள்ளே நாம் போகவே கூடாது. அதனால்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னிடத்தில் இடறல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொன்னார். நாம் தேவனுடைய பார்வையிலே பாக்கியவான்களாக இருப்போம். தேவன் நம்மை பாக்கியவான்களாக பார்க்கிறார். ஏனென்றால் விடாமல் விசுவாசத்தோடு, உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு அவரை பின்பற்றுவது நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனபடினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார். உங்களுடைய எல்லா அவராலே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று ஒன்றும் இல்லை. நாம் ஆராதனை செய்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆனபடினால் இடறல் அடையாமல் அவரை நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.